ஓபிஎஸ்க்கு காலையில் வந்த நல்ல செய்திகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அரசியல் அனுபவமிக்க தலைவராக இருந்தவர் தான் ஓபிஎஸ். ஆனால் இன்று அதிமுகவிற்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தங்களும் இல்லை அப்படிங்கிறது உறுதியாகி. அது மட்டுமல்லாமல் அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஒன்றிணைந்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லி கனவு கண்டார். அந்த கனவுமே தற்போது தகர்த்தெறியக்கூடிய வேலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறத்தில் இருந்தாலுமே இன்றைய தினம் காலையிலே ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்பது வந்திருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம், அதாவது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஓபிஎஸ்ஸையும் கைவிடக்கூடாது அப்படின்னு நிலைப்பாட்டில் இருப்பதாக செய்திகள் ஓபிஎஸ்ஸின் காதிலே சொல்லப்பட்டிருக்கு. மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை பொறுத்த வரைக்கும் சசிகலா அம்மையாரை விட்டுவிட்டு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதிமுக அந்த மூன்றுமே சேர்த்துதான் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வைத்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் புதிய கணக்கு ஒன்றை போட்டு வைத்திருக்கிறாராம். இப்ப ஓபிஎஸ்ஐ தன்னந்தனியாக விட்டு விட்டால் அவர் புதிய கட்சியை ஆரம்பித்து விடுவார். அதே போல் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும், அதாவது 26 சட்டமன்ற தேர்தல் வரைக்குமே பங்காளி சண்டைகளை பற்றி யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிவிட்டார். அவர் ஆல்ரெடி பாஜக கூட்டணியில் இருக்கிறார். அதனால் அதிமுக, பாஜக, டிடிவி தினகரன் மூவரும் கூட்டணிக்குள்ளே உள்ள வந்துட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அமித்ஷா அவர்கள் புதிதாக ஒரு திட்டத்தை போட்டிருப்பதாகவும் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற வழியே கிடையாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தற்போது ஒரு தகவல் என்பது ஓபிஎஸ்ஸின் காதுகளிலே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே ஓபிஎஸ்ஐ விட்டால் தென் மாவட்டங்களிலே பாஜகவும் சரி அதிமுகவும் சரி கொஞ்சம் தட்டு தடுமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது வரும். அதை நிவர்த்திப்படுத்துவதற்கு தான் ஓபிஎஸ்ஸையும் அந்த இடத்திலே இருப்பதற்காக கூட்டணி இணைப்பதற்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.